சங்கடஹர சதுர்த்தி அன்று இந்த தர்பை புல் போதும், இந்த வசிய மை மூலம் இந்த தடை அந்த தடைன்னு எந்த தடையாக இருந்தாலும் சரி அது தகர்த்தெரியும். அப்பேற்பட்ட சக்தி மிக்க வழிபாடு இது. இதை மாலை 6 மணிக்கு மேலே செய்யலாம். இதை எப்படி செய்யறது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த சங்கடஹர சதுர்த்தி அன்று நம்ம விநாயக பெருமானை கும்பிடுவோம். அமாவாசைக்கு பிறகு நான்காவதாக வரக்கூடிய நாள் வளர்பிறை சதுர்த்தின்னு சொல்லுவோம். பௌர்ணமிக்கு அப்புறம் நாலாவது நாள் வரக்கூடிய சதுர்த்தியை தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். இந்த தேய்பிறை சதுர்த்தியில் விநாயக பெருமானை வழிபடுவது ரொம்ப அவசியங்க. ஏன் அப்படின்னா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, சங்கட அப்படின்னா துன்பம், ஹர அப்படின்னா அழித்தல். நமக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி அந்த துன்பங்களை எல்லாம் அழிக்கக்கூடிய விரதம் அப்படிங்கிறதுனால தான் இந்த விரதத்தை சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சிலருக்கு திருமணம் ஆகாமல் காலதாமதம் ஆகிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும். ஒரு சிலர் வீடு வாங்கணும்னு நினப்பாங்க, ஆனால் வீடு கட்டவே முடியாது. இது மாதிரி காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை போக்கி வெற்றி கிடைக்க செய்யக்கூடிய நாள் தான் இந்த சங்கடஹர சதுர்த்தி. இந்த பரிகாரத்தை தேய்பிறை சதுர்த்தி அன்றும் அமாவாசை அன்றும் செய்வது ரொம்ப விசேஷம். இந்த நாளை நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா அமாவாசை நாளில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படுவது தர்பை புல். இந்த தர்பை புல் அப்படிங்கிறது ஒரு மந்திர ஆயுதமாக செயல்படுகிறது. இந்த தர்ப புல்லை மோதிர மாட்டம் செஞ்சு மோதிர விரல்ல போட்டுக்கிட்டு அதற்கு பிறகு சங்கல்பம் செஞ்சுக்கிட்டு எந்த மந்திரத்தை சொன்னீங்கனாலும் சரி அது உங்கள் வசமாகிடும் அப்படின்னு சொல்லி மந்திர வஷ்ய கல்பசூத்திரம் அப்படிங்கிற கேரள தாந்திரீக நூலில் சொல்லப்பட்டுள்ளது. கடவுளுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய நெருக்கத்தை அதிகப்படுத்த இந்த தர்பப்புல்லை கையில் வச்சிருந்தாவே போதுமா. இந்த தர்பப்புல் பார்த்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றல்களை அழிக்கக்கூடிய சக்தி உடையது. நஞ்சை கூட அமுதமாக மாற்றக்கூடியது. அது எப்படி நஞ்சு அமுதமாகும் அப்படின்னு சொல்லுவீங்க. இப்போ கிரகண நேரத்துலலாம் நம்ம உணவு சமைச்சு அந்த நேரத்தில் இருந்தது அப்படின்னா அந்த உணவை அந்த காலத்தில் பயன்படுத்த மாட்டாங்க. புதுசாக தான் மறுபடியும் கிரகணம் முடிஞ்ச பிறகு வீடு வாசல்லாம் கழுவி சுத்தம் செஞ்சுட்டு அதற்கு பிறகு சமைச்சு சாப்பிடுவாங்க. அப்படி ஒருவேளை சமைத்த உணவு இருந்தது அப்படின்னா அந்த உணவை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா தர்ப புல்லை கிள்ளி அதில் போட்டு வச்சு அதை தான் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்துவாங்க. ஏன் அப்படின்னா அந்த கிரகண கதிர்கள் அந்த உணவின் மீது படும்போது அது அந்த உணவு நஞ்சாக மாறும் அப்படின்னு தான். அதனால தான் அந்த நஞ்சை நம்ம சாப்பிடக்கூடிய உணவாக அமுதமாக மாற்றக்கூடிய சக்தி அந்த அந்த தர்ப புல்லுக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால தான் அதை அந்த தர்ப புல்லை அந்த உணவுகளை போட்டு வச்சுருந்தாங்க. அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரையும் ஆன்மீக விஷயங்களுக்கு தேவர்களாலையும் முனிவர்களாலையும் ரிஷிகளாலையும் பயன்படுத்தப்பட்ட ஒரு பொருள் அப்படின்னா இந்த தர்பை புல் தான். ஒரு இடத்துல யாகம் நடக்குதுன்னா இந்த தர்பை புல் இல்லாமல் யாகம் நடத்தவே முடியாது. ஹோமம் நடக்கக்கூடிய இடத்துல, மந்திரம் ஒழிக்கக்கூடிய இடத்துல இந்த தர்பை புல்லுக்கு தான் முதலிடம் கொடுப்பாங்க. அது ஒரு சின்ன ஹோமமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல மந்திரம் உச்சரிக்கிறோம் அப்படின்னா அந்த தர்ப புல்லை வந்து கையில் மோதிரமாக போட்டுக்கிட்டு அதற்கு பிறகு தான் அந்த மந்திரத்தை உச்சரிப்பாங்க. தர்பை புல் பாயினே ஒன்று இருக்குது, அதை விரித்து போட்டு அதில் அமர்ந்து மந்திரத்தை உச்சரிக்கக்கூடிய வழக்கமும் உண்டு. இந்த தர்பப்புல்லை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். அத்தனை சக்திகளை உடையது இந்த தர்பைப்புல். இந்த தர்பைப்புல்லுக்கு மருத்துவ குணங்களும் அதிகம், அதே சமயம் மகத்துவ குணமும் அதிகம். அதே போல் இது பரிகாரத்துக்கும் மிக உன்னதமான ஒரு பொருளாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த தர்பை புல்லை வச்சு தான் இந்த சங்கடகர சதுர்த்தியில் இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். எப்படி அப்படிங்கிறத விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். இதை மாலை 6 மணிக்கு மேலே தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். மாதவிடாய் காலங்களில் இருக்கிறவங்க இதை செய்ய வேணாம். எந்தவித தீட்டாக இருந்தாலும் சரி, பிறப்பு தீட்டோ இறப்பு தீட்டோ அது முடியாத காலங்களில் இந்த பரிகாரத்தை செய்ய வேணாம். கிழக்கு பக்கமோ வடக்கு பக்கமோ அமர்ந்து இதை செய்யுங்க. இந்த தர்பைப்புல் அப்படிங்கிறது வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை அகற்றக்கூடியது. இந்த தீய சக்தி அப்படின்னதும் பில்லி, சூனியம், ஏவல் இது மாதிரி நீங்கள் நினைக்காதீங்க. சாதாரண கண் திருஷ்டி, இந்த கண் திருஷ்டினால மற்றவர்களோட பொறாமையினால வரக்கூடிய பாதிப்புகளும் தீய சக்தி தான். அந்த தீய சக்தி வீட்டில் இருந்தாலே போதும், நம்ம நடக்கக்கூடிய நல்லதெல்லாம் தடைபட்டு கொண்டே தான் இருக்கும். இந்த கண் திருஷ்டியில இருந்து நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படின்னா இந்த மையை வந்து நீங்கள் தயார் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதும், கண் திருஷ்டியை பற்றி நீங்கள் பயப்படவே வேணாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படுவது இந்த காஞ்ச தர்பை புல்லு தான். இது சுலபமாக பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்க அப்படின்னா கிடைக்கும். இப்போ நீங்கள் விநாயகர் படம் இருந்தது அப்படின்னா அதற்கு சந்தன குங்குமம் வச்சு நீங்கள் முதல்ல ஒரு விளக்கு ஏற்றி வச்சுக்குங்க. நெய் தீபம் ஏற்றி வைக்க முடிஞ்சால் ஏற்றி வச்சுக்குங்க, இல்லை ஒரு சாதாரண தீபம் ஏற்றி வச்சுக்குங்க, எண்ணெய் தீபம். இந்த பரிகாரத்தை வந்து மாலையில் நீங்கள் செய்யலாம், 6 மணிக்கு மேலே. அப்படி செய்ய முடியல, வெளியில் போகிறோம், வேலை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ராவு காலம், யமகண்டம் இதெல்லாம் தவிர்த்து விட்டு இந்த சதுர்த்தி இருக்கக்கூடிய திதி இருக்கு இல்லையா, அந்த திதி நேரத்தில் நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் கையில் வந்து தர்ப புல்லை வச்சுக்கணும். எப்பவுமே நான் சொன்னேன் இல்லையா, இந்த தர்ப புல்லை வச்சுக்கிட்டு நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்களுக்கு சக்தி அதிகம். அதனால் கையில் தர்ப புல்லை வச்சுக்கிட்டு விநாயகருக்குரிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வர வரத சர்வ ஜனமே வசமானாய ஸ்வாஹ. இதில் வருது பாருங்க, சர்வ ஜனமே வசமானாய ஸ்வாஹ. எதை நீங்கள் நினச்சி அது உங்கள் வசமாகணும்னு நினச்சிங்களோ அத்தனையும் உங்கள் காரியத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தடைகளையும் தகர்த்தெறிஞ்சு அந்த காரியம் உங்களுக்கு வெற்றி பெறுவதற்கு விநாயக பெருமான் உதவுவார். அதனால் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு அதற்கு பிறகு உங்களுடைய குலதெய்வத்தோட பேரை 27 முறை சொல்லுங்க. இப்போ ஓமாந்தூர் அன்னகாமாட்சின்னு வச்சுக்கோங்க. ஓமாந்தூர் அன்னகாமாட்சியே போற்றி அப்படின்னு சொல்லி 27 முறை அந்த குலதெய்வத்தோட பேரை நீங்கள் சொல்லணும். சொல்லிட்டு அந்த தர்ப புல்லை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துக்குங்க. அந்த கொட்டாங்குச்சியில் நல்லா பிச்சி போட்டுருங்க. கொட்டாங்குச்சி இல்லைன்னா ஒரு அகல் விளக்கு நல்லா பெருசாக இருக்குது அப்படின்னா அந்த அகல் விளக்கை எடுத்துக்கிட்டு அதில் நீங்கள் அந்த தர்ப புல்லை வந்து பிச்சி போட்டுடுங்க. அதில் நீங்கள் ஒரு பச்சைக்கற்பூரம் வைங்க. அதில் கொஞ்சம் நெய் விட்டு அதற்கு பிறகு அந்த தர்ப புல்லை நீங்கள் எரிச்சிருங்க. எரிச்சதுக்கு பிறகு கருப்பு நிறத்தில் சாம்பல் கிடைக்கும் இல்லையா, அந்த சாம்பலை பிளாஸ்டிக் டப்பா இல்லை ஒரு பீங்கான் பவுலு, கண்ணாடி பவுலு இதில் வந்து எடுத்து வச்சுக்குங்க. சில்வர் டப்பா கூட பியூர் சில்வராக இருந்தது அப்படின்னா பயன்படுத்தலாம். இரும்பு டப்பாவை நீங்கள் பயன்படுத்தாதீங்க. அதில் கொஞ்சம் நெய் ஊற்றி கருப்பு நிறத்தில் மை கிடச்சிரும் இல்லையா, அந்த மையை நீங்கள் பூஜை அறையிலேயே வச்சுக்குங்க. இதை தினமும் வெளியே போகிறப்ப இதை லேசாக 2 புருவங்களுக்கு நடுவில் வச்சுக்கிட்டு போங்க. வெளியில் தெரியுமே நான் எப்படி ஆஃபீஸ் போகிறேன், எனக்கெலாம் வைக்க பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க உச்சந்தலையில் கொஞ்சமாக இதை தடவிக்கிங்க. அப்படி தடவிட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றி கிடைக்கும். இந்த மை வந்து நம்ம உடம்போடு ஒட்டி இருக்கிறப்ப உங்களை எந்த கண் திருஷ்டியும் நெருங்காது. காற்று கருப்பு எந்த எதிர்மறை ஆற்றல்களும் உங்களை நெருங்க முடியாது. அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்தது இந்த தர்பப்புல் மை. தர்பப்புல்லை கையில் வச்சுக்கிட்டு நம்ம எந்த மந்திரத்தை சொன்னாலும் அந்த மந்திரம் வசியமாகும். அந்த மந்திரத்தோட சக்தி உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னேன் இல்லையா. இந்த தர்பப்புல்லையே மந்திரத்தை சொல்லி மை தயாரித்து வைக்கிறப்ப அதற்கு எவ்வளவு சக்தி இருக்கும் பாருங்க. அதனால் இந்த மையை தயார் செஞ்சு வச்சுக்குங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.